கண்டிப்பாக நம்ம நான் யாருக்கு நினச்சி பண்ணுறோமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அவரும் வந்து குரல் கொடுத்துட்டாரு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlogs. So பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, என்னோடய மாமனார் இறந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு, மே இருபது. மாமாவுக்கு வந்து சாமி கும்பிட போகிறோம். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஒரு ரெண்டு வார்த்தை என்னோடய மாமாவை பற்றி, என்னோடய மாமனாரை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். ஒருத்தவங்க நம்மளுக்கு செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எனக்கு என் அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்தது. என் மாமனார் வந்து எனக்கு பெருசாக வந்து தாங்கி பிடிக்கல, சொத்து பற்றி எழுதி வைக்கல, அதெல்லாம் எதுவும் பண்ணல. ஆனால் நாங்கள் அங்கே போனோம் அப்படின்னா வாய் நிறைய மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவார். அந்த வார்த்தையில் வந்து உண்மை இருக்கும். அந்த ஒரு வார்த்தை தான் என்னை வந்து அவர் போன பிறகும் இந்த நிமிஷம் வரையும் என்னை நினைக்க வைக்குது. அவர் பெருசாக எதுவும் செய்யலைனாலும் அவர் நல்லா இருந்த காலம் வரைக்கும், அதாவது இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவர் படுத்துட்டாரு, அதுக்கு முன்னாடி நல்லா இருந்த காலம் வரையும் ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு வடை வாங்கி போ வடை போண்டா இந்த மாதிரி போய் அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து தரதாகட்டும், ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதாகட்டும், அதெல்லாம் அவர் மனசார செஞ்சார். அது அது வந்து நான் பெருசாக நினைக்கிறேன். அது சின்ன விஷயமா இருந்தாலும் எனக்கு பெருசாக நான் நினச்ச ஒரு விஷயம். அதை மீறி என்னை வந்து மனசார கூப்பிட்ட ஒரு மனுஷன் மருமகளேன்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு இந்த உலகத்தில் இல்லை, பட் ஆனால் கண்டிப்பாக எங்கள் கூட இருக்கார் அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ அவருக்கு தான் வந்து இன்றைக்கி நம்ம சாமி கும்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வச்சு கும்பிடுவோமா ஐயாக்கு சாமி? ஸோ வாங்க நம்ம வீடியோ. இப்போ வந்து நம்ம மாமாக்காண்டி என்னென்ன சமையல் ரெடி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். சிம்பிளாக தான் என்னால் முடிஞ்சது, என் சக்திக்கு ஏற்றது தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். டிஃபன் ஐட்டத்தில் அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு காட்டுறதுனால எப்படி காட்டுறேன். சேமியா வந்து வறுத்து வச்சாச்சு. பால் வந்து அப்படியே காய்ச்சி அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடைக்கு மாவு அரைச்சாச்சு. இது பருப்பு வடைக்கு. அதுக்கப்புறமா இது வந்து வடகறி ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு என்ன காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூரி சப்பாத்தி ரெண்டுமே செய்ய போகிறோம். ஸோ மாமாவுக்கு வந்து இங்கே வந்தாலே ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு சப்பாத்தி நாங்கள் செய்கிறது ரொம்ப பிடிக்கும் சொல்வார், சாஃப்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் சப்பாத்தி பூரி அப்புறம் ஒரு தோசை வந்து செய்ய போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிய போகுது. சீக்கிரம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டோம்.
வாங்கிக்கலாமே. பார்க்க ரொம்ப நல்ல பசங்க மாதிரி தெரியுறாங்க. அதுவும் ஜெபர் ஃபேமிலி எப்படி இருக்கீங்க? நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அது
செய்கிறோம் செய்கிறோம் சீக்கிரம் செஞ்சிடறோம். செய்கிற வரையும் காலைல கேட்டே இருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் அவங்க வடை வச்சுருவோம். சூடே சூடே பார்த்து சாப்பிடுங்க.
சிம் பண்ணியுமே ஆட்டோமேட்டிக்காக பொங்குது. எல்லாம் நன்மைக்கே.
I love you, ma.
Thank you ma'am.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்திருக்கோம்.
ம்.
எங்கள் மாமாவுக்கு வந்து எப்பயுமே வந்து நான் எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்னால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மனசார சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு துணி எடுத்து கொடுக்கறது பெருசு இல்லை, அதை வந்து முழு மனசாக ஏற்றுக்கிட்டு அது பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி போடுற மனசு ஒரு சிலர்கிட்ட தான் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒருத்தரில் எங்கள் மாமா ஒருத்தர். நான் எடுத்து கொடுக்குற துணினா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளால் முடிஞ்சது ஒரு வேஷ்டி, டவலு, அப்புறம் ஷர்ட்டு. கலர் நல்லாவே இருக்குது. ஆனால் இது இப்போ இன்னைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தது அக்கா தான். ஆனால் என்னை விட சூப்பராக அவள் சூஸ் பண்ணியிருக்கா. இந்த கலர் உண்மையாக நல்லாயிருக்கும் மாமாவுக்கு. ஸோ அவருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அச்சோ, நீ என்ன பண்ணுற தனியா?
ஆ,
பூ கட்டுறான் உங்க ஐயா.
ஆ, யாருக்கு?
பூ கட்டுறேன் ஐயாக்கு.
ஐயா கட்டுறியா? கட்டு கட்டு சீக்கிரம். என்னாச்சு?
எவ்வளோ பூ!
ஐயாவுக்கு டெக்கரேஷன் பண்ண போறியா?
இது ரெண்டு பூ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இது நிறைய இருக்கும்.
அழகாக பண்ணுவியா டெக்கரேஷன்?
நீ சொல்ற மாதிரி.
யதார்த்தமாக தான் வைக்க போகிறேன்.
சரி அம்மா, நான் கலர் கலரா போட்டா? மாமா, நான் பூ எடுத்துட்டு வந்துட்டேன்.
தேவா அதை வாங்கி அப்படி வைய.
நான் உனக்கு இருந்துட்டேன். எங்க வைக்கணும்? சரி, எனக்கு தேவையானதுலயே வைக்கணும். இது லாஸ்ட்ல வைக்கிட்டா? இங்க அச்சுமா.
அச்சுமா ஏத்திட்டு அப்படியே வச்சிரு. தேன் பகவதில காமிச்சிட்டு கொடு. நான் உடச்சிட்டு எடுத்துட்டு வந்த பிறகு தீபம்.
கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்ட உடனே நீ சாப்பிடலாம். பல்லு கடிக்காத, நல்லா உள்ளுக்குள்ள ஜெம்ஸ் போயிட்டே இருக்கும், புழு மாதிரி இருக்கும்.
ரெடிமேட் சட்டை போடுறத பார்த்தீங்கன்னா அப்படியே
சூடு தொட்டு கும்பிட்டுக்கோ போ.
இங்க புடி, இங்க புடிச்சுக்கோ, இல்லைன்னா இப்படி புடிச்சுக்கோ.
தேவா கூட ஒரு தேசிய சங்கம்.
ம். கா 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 கா. அச்சு கூப்பிடு.
கா கா கா.
கா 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 கா. ஹாய். என்ன என்ன ஸோ வந்து வச்சாச்சு. மாமாவும் முழு மனசாக வந்து எடுத்துக்கிட்டாங்க, சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க இப்போ என் முன்னாடி. நான் பண்ணுற ஒரு விஷயம் அவர் முழு மனசாக ஏற்றுப்பார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். எனக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது எதுவாக இருந்தாலுமே கடவுளுக்கு கூட சொல்கிறேன், நம்ம முழுசாக நினச்சி ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அது கண்டிப்பாக நம்ம நான் யாருக்கு நினச்சி பண்ணுறோமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும் அப்படிங்கிறத நம்புகிறேன். அவரும் வந்து குரல் கொடுத்துட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா வந்து அதுதான் சொன்னேன்ல, என்னை முழு மனசாக ஏற்றுக்கிட்ட ஒரு மனுஷன்னா அவர் தான். அதில் உண்மை இருந்துச்சு, பாசம் எல்லாமே அதில் உண்மை இருந்தது. அவர் இவ்வளோ சீக்கிரம் போயிருக்க வேண்டிய இது இல்லை. ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஒரு நாள் வந்தால் எல்லாரும் போய் தான் ஆகணும், அதை நம்ம மறுக்கவும் முடியாது. கண்டிப்பாக கடவுளாக மேலேருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத முழு மனசாக நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எப்பயும் எங்கள் கூட இருப்பீங்கன்றது எனக்கு தெரியும் மாமா. எல்லாருக்கு எல்லாருக்குமே நீங்கள் வந்து கடவுளாக இருந்து நம்ம குடும்பத்தை வழிநடத்திட்டு போகணும் அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நல்லாயிருப்போம், எல்லாரும் நல்லாயிருப்போம். இதோட ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.